முக்கிய செய்தி, மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கின் முக்கிய சாட்சியான சக்தீஸ்வரன் பாதுகாப்பு கோரி டிஜிபியிடம் கடிதம் எழுதியிருக்கிறார். நேற்று அவரிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்பொழுது அவர் பாதுகாப்பு கோரி டிஜிபியிடம் கடிதம் எழுதியிருக்கிறார். வீடியோ ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சரவணராஜா இணைப்பில் இருக்கிறார். சரவணராஜா, வணக்கம். தற்பொழுது அஜித்குமார் தொடர்பான விவகாரத்தில் வீடியோ வெளியிட்ட சக்தீஸ்வரன் டிஜிபிக்கு பாதுகாப்பு கோரி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் என்னென்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமியா. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் வந்து கோவில் காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமார் இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து அந்த ப கோவிலுக்கு வந்த நபர் வந்து நகை காண காணா காணா காணாமல் போனது தொடர்பாக இவர் மீது வந்து அவர் புகார் அளித்திருந்த நிலையில் இவர் விசாரணையின் போது அவர் வந்து இறந்த நிலையில் இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கும் தற்போது சிபிஐக்கும் மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த சதீஷ் அஜித்குமாரை அடித்த காட்சிகளை வந்து மற்றொரு காவலாளியான சத்தீஸ்வரன் வந்து அதை வீடியோ எடுத்திருந்தார். அந்த வீடியோவை வந்து கோட்டாரிடம் வந்து அவர் சமர்ப்பித்த நிலையில வந்து அவருக்கு வந்து அந்த ஐந்து காவலர்கள் இந்த குற்ற வழக்கில் ஐந்து காவலர்கள் வந்து ஈடுபட்டதுனால வந்து அந்த அதில் வந்து எஸ்பியினுடைய தனிப்பிரிவு சேர்ந்த ராஜா என்பவர் வந்து அவருக்கு ரவுடிகளுடன் தொடர்பில் உள்ளவர். அவர் வந்து அவர் வந்து எங் எனக்கும் என்னுடன் சார்ந்தவர்களுக்கும் வந்து அவரால் எங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் வர வாய்ப்பு உள்ளது. கடந்த இருபத்தெட்டாம் தேதியே வந்து ராஜா என்னை வந்து மிரட்டியதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த கடிதம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து டிஐஜி அவர்களுக்கு வந்து தமிழக டிஐஜி அவர்களுக்கு வந்து அவர் வந்து நேற்று இந்த இமெயில் மூலம் வந்து அனுப்பியிருந்தார். இது குறித்து இன்று வந்து காவல்துறையிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு வழங்க சாத்தியக்கூறுகள் உள்ளதாக உள்ளது சலோமியா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சரவணராஜா.